ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லாருமே ஹிந்துஸ். ஆனால் அவங்க வீட்டில் பூஜை பண்ணாலோ இல்லை நாங்கள் வளகாப்பு வீட்டுக்கு இந்த மாதிரி போனால் எங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட இது போட்டு கொடுப்பாங்க. நான் இது யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் வீட்டில் சரி சாமியோட இது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பேன். சரி ஒரு நாள் அதில் என்ன தான் இருக்குது, பொட்டை எடுத்து வச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணேன். ஒன்றில் வந்து மணல் மாதிரி அப்படி திரு திரு திருன்னு இருந்துச்சு, ஒன்றில் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அப்போ இதில் எது தான் குங்குமம்? அந்த மணல் மாதிரி இருக்கிறத கையில் எடுத்து ரொம்ப இது பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருச்சு அது வந்து குங்குமம் இல்லை, கோலப்பொடியை போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் மஞ்சள் அதையும் பார்க்கும்போது அதுவும் கோலப்பொடி. சாமி விஷயத்துலேயே எவ்வளோ ஏமாத்துறாங்க பாருங்கள். நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கும் இதே மாதிரி கிடச்சிருக்கும். நீங்களும் கவனிக்காமல் நெற்றியில் வைக்காதுங்க, அந்த இடம் புண்ணாயிரும். சரியா காய்ஸ், பாய்.